கனடாவில் ஊழியர்களை தற்போது முழு நேரமாக அலுவலகத்துக்கு அழைக்கும் விகிதம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதில் வாரத்தில் ஐந்து நாட்கள் அலுவலகத்தில் பணி கட்டாயமாக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொவிட் பெருந்தொற்றின் பின்னர் வீட்டில் இருந்து பணியாற்றும் முறை உலக அளவில் அறிமுகமான நிலையில் சில நிறுவனங்கள் அந்த முறைமையை தொடர்ந்து பின்பற்றி வந்திருக்கின்றன. பல நிறுவனங்கள் ஊழியர்களை வாரத்தில் சில நாட்கள் மட்டும் பணியிடத்துக்கு அழைத்து வந்தன. இந்நிலையில் கனடாவில் பல நிறுவனங்கள் தமது ஊழியர்களை முழு நேரமாக அலுவலகத்துக்கு அழைக்கின்றன. சில நிறுவனங்களில் இது கட்டாயமாக்கப்பட்டு வருகின்றது. இதனால் போக்குவரத்து, தரிப்பிடம், மதிய உணவு, செல்லப்பிராணி பராமரிப்பு, ஆடை முதலிய செலவுகள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மாதாந்தம் எண்ணூறு முதல் ஆயிரம் டாலர் வரை கூடுதல் செலவு ஏற்படலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் இந்த சுழற்சியினால் சிறு வணிகங்கள் தொடர்ந்து உயிர்ப்புடன் செயற்படும் என்றும் பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தனிநபர் பொருளாதாரத்தை முகாமைத்துவம் செய்வதன் மூலம் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக விருப்பம் மற்றும் அவசியம் என்ற அடிப்படையில் செலவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை மாற்றத்தால் குறைந்தது ஆறு முதல் பன்னிரண்டு மாதங்கள் வரை சேமிப்பு குறைவாக இருக்கும் என்றும், அதற்கு பின்னர் இந்த பழக்க வழக்கம் சீராகும் போது தனிநபர் பொருளாதார நிலை சீரடையும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.